திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர போகிறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம். யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நாம் வரக்கூடிய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு உண்டான ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி, உங்கள் ராசி அதிபதி ராசியில் இருந்துட்டு இருந்தார். பெயர், புகழ், மதிப்பு, சொத்து பத்துக்கள், இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நடந்துட்டு இருந்திருக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் ரெண்டாம் வீட்டில் குருவோட சேரப்போகிறார். அப்போ ரெண்டுல குருவோட சேர்ந்து அவர் எட்டாம் அதிபதி ஆகிறதுனால கண்டிப்பாக விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். எட்டு இரண்டுக்கு தொடர்பு ஏற்பட்டாலே மறைமுக பணம்னு சொல்லலாம். அல்லது திடீர் பண வரவு, வருமானம், ஏதாவது ஒரு பக்கம் பணம் கொடுத்துட்டு அதை வாங்க முடியாமல் இருந்தீங்கனாலும் கூட இந்த எட்டு ரெண்டு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. மேஷ ராசிக்கு இந்த மாதம் மிகவும் அற்புதமான மாதமாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் செய்கிறது, இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, நகை பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, நகை வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானங்கிறதுனால உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் போய் ரெண்டாம் வீட்டுக்கு போய் அதுவும் குருவோட, உங்களுடைய வாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட சேரும் பொழுது இந்த பாக்கியங்கள் இந்த மாதத்துல நிறைய கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமே கிடையாது. அடுத்தது பாருங்க, புதனும் உங்களுக்கு வந்து நாலாம் வீட்டில் நிற்கிறார். அதே இடத்துல மூன்றாம் வீட்டில் சுக்கிரனும் இருக்கார். பொதுவாக ஏழு குடையவர் போய் மூணுல நின்னாலே மிகப்பெரிய யோகம், கணவருக்கு யோகம் அல்லது மனைவிக்கு யோகம், வெளியூர் வெளிநாடு தொடர்புகள், கம்யூனிகேஷன் லெவலை அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. ஏகதேசமாக இந்த மாதம் உங்கள் ராசி அதிபதி அருமையாக இருக்கிறதுனால, அதே போல் குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால இறை வழிபாடு, நல்ல குரு அமைவது இதெல்லாமே கிடைக்கும். சுக்கிரன் யாருன்னா உங்கள் ஜாதகத்துக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியாகி மூன்றாம் வீட்டில் இருக்கார். அவர் வந்து ஏழாம் தேதிக்கு மேலே நாலாம் வீட்டுக்கு வரதுனால ரெண்டு குடையவர் நாலாம் வீட்டுக்கு வந்தால் வா வர பணத்தை வீடு வாங்குறதுக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்போ உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு உண்டான விஷயங்களையோ கண்டிப்பாக செய்யக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.
புதனும் பாருங்க கடகத்திலிருந்து அடுத்தது பத்தொன்பதாம் தேதி ஐந்தாம் வீட்டுக்கு போயிடுவார். அப்போ மூணு குடையவர் ஐந்தாம் வீட்டுக்கு போனால் குழந்தைகள்னால யோகத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தைரியத்தை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ராசிக்கு அந்த திரிகோணத்தில் சிம்மம் வந்து அந்த இடத்துல பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே புதன் வர்றதுனால நிச்சயமாக உங்கள் தைரியம் அதிகமாவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த மாதம் சனி வக்ரமாக இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் மிகப்பெரிய யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மேஷராசி நேயர்களே, கவலைப்படவே வேண்டாம். நீங்கள் உங்கள் ராசி அதிபதி வச்சே நம்ம மூவ் பண்ணாலும் கூட இந்த மாதம் சுகதுக்கங்கள் எல்லாமே சரிசமமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. குருவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும், அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, பசுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அது வந்து புனிதத்தன்மை பெறும் அப்படின்னு சொல்ற மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மிகப்பெரிய ஒரு உங்க ராசிக்கே பாக்கியாதிபதி மற்றும் தனிப்பட்ட முறையில் அவர் மிகப்பெரிய ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய நல்ல கிரகம், ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய கிரகம், சுப கிரகம், எல்லாருக்குமே உதவி செய்யக்கூடிய கிரகம், மனசு மனசாட்சி அப்படிங்கிறதுக்கு எல்லாமே இந்த குருவை நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய குருவோட உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் சேரும் பொழுது இது எல்லாமே இந்த மாதம் உங்க வாழ்க்கையை நடப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதனால மேஷராசி இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணம் எங்காவது வெளி இருக்கு அப்படின்னா மூவ் பண்ணுங்க, நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. மேஷராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வருடம் ஒரு முறை மட்டுமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் அங்கே தான் இருக்க போறார். இந்த நாற்பத்தைந்து நாளும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். தசாய்நாதனும் புக்திநாதனும் நல்ல இடத்தில் இருந்து விட்டால் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை கூட இந்த மாதம் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடி சரணம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்றேன். பன்னெண்டு ராசியில முதன்மை ராசி, கோச்சாரத்துல முதன்மை ராசி மேச ராசி. மேச ராசி செவ்வாய்க்கு அதிபதியான ஒரு ராசி. அந்த செவ்வாய்க்கு அதிபதியான ராசியில செவ்வாய் பகவான் பலமா இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், கட்டுமான பணியில செய்யக்கூடிய ஒரு அன்பர்கள், சாதாரண கொத்தனாரிலிருந்து மேஸ்திரியிலிருந்து இன்ஜினியர் வரைக்கும் உயர்ந்த பதவியும் வேலை வாய்ப்பும் பொருளாதாரத்துல ஒரு மேன்மையும் அடையக்கூடிய நேரம் இந்த மேச ராசிக்காரர்கள். அரசியல்ல கொடி பிடிக்கக்கூடிய அளவுக்கு அடிப்படை தொண்டன் உயர்ந்த பதவி வரக்கூடிய ஒரு நேரம் இந்த மாசம். இன்னும் பல கஷ்டத்துல இருந்து உயர்ந்த பதவி அடையக்கூடிய நேரம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு. மேச ராசியில பிறந்த பெண் குழந்தைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய குழந்தைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். எட்டாம் வகுப்புல இருந்து காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைங்க ரொம்பயும் கவனமா இருக்கணும். ஏன்னா ஐப்பசி மாசத்துக்குள்ள நீங்க ஏமாறக்கூடிய நேரமும் இந்த மேச ராசிக்கார பெண் குழந்தைகளுக்கு உண்டு. தாய் தகப்பன் பேச்சை கேட்டு படிப்புல முழு கவனமும் செலுத்தி படிப்புல மேன்மை அடைஞ்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை சக்சஸ். படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே தேவையில்லாத ஒரு தொடர்பு, உங்களை நான் அம்மாவா பாத்துக்கிறேன், அப்பாவா பாத்துக்கிறேன், அண்ணன் தம்பியா பாத்துக்கிறேன் ஆசை வார்த்தை ஒரு ஆண் சொல்லுவான். நம்புனீங்கன்னா நீங்க கோழி முட்டை மாதிரி. பரமபதத்துல பாம்பு உச்சத்துல இருந்து அடிமட்டத்துல வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இந்த மேசராசி பெண் குழந்தைகளுக்கு ஒன்று. தடுமாற்றம் ஏமாற்றம் அடையக்கூடிய மாதம் ஏழு எட்டு ஒன்பது மாதம், அதாவது ஏழாம் மாசம், எட்டாம் மாசம், ஒன்பதாம் மாசம், ஐப்பசி மாசம் வரைக்கும் பொறுமையா இருக்கணும், கவனமா இருக்கணும் நீங்க. மற்றபடி இந்த மேச ராசிக்காரங்களை உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய தருணம் உண்டு. ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் குரு பலத்தை கொடுத்திருக்கிறாரு. படிப்புல சால சிறந்துவீங்க, உயர்ந்த பதவி அடைவீங்க, பல யோக நிலைக்கு வரக்கூடிய ஒரு ராசி இந்த மேச ராசி. கஷ்டம் எல்லாமே போகக்கூடிய தருணம் தான். உங்க குலதெய்வத்தை நீங்க பரிபூர்ணமா நினைக்கணும். வீட்டை விட்டு வெளியே போனோடனே வீட்டு வாசல் கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தை தலை வணங்கி போங்க. வாழ்க்கையில நீங்க முன்னுக்கு வரக்கூடிய வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சாதனை படைக்கக்கூடிய பெண்கள் மேசராசிக்காரங்க, ஆண்களும் மேசராசிக்காரங்க தான். ஆனா உங்க உங்க து உங்க குலதெய்வத்தை நீங்க துதிக்கணும், முன்னோரை நினைக்கணும், மூத்தோரை நினைக்கணும். நினைச்சு வந்தா சக்சஸ் பண்ணக்கூடிய மாதம் ஜூன் ஜூலை மாசம். நினைச்சதெல்லாமே சாதிக்கலாம், யோகங்கள் அடையலாம். அப்படி ஒரு தருணம் உண்டு இந்த மேச ராசிக்காரர்களுக்கு. நஷ்டமே வரமாட்டீங்க இனிமே. ஏன்னா குரு பகவான் உங்க ராசியில இருந்து அடுத்த ராசி ரிஷப ராசிக்கு தான் பெயர்ச்சி பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு அஞ்சு ஆண்டுக்கு நல்லா இருக்கும். ஆனா ஏமாறாம வாழ்க்கைய நல்லபடியா ரசிச்சு ருசிச்சு தாய் தகப்ப பேச்சை கேட்டு வாழ்ந்தா நீங்க யோகாதிபதி. மேசராசிக்காரங்க இரவுல தூங்குறதுக்கு முன்ன ஞாயிற்றுக்கிழமை நைட்டுக்கு கொஞ்சோண்டு கோதுமை எடுத்து ஒரு பேப்பர்ல மடிச்சு தலைமாட்டில் வச்சு படுத்துட்டு விடிய காலையில அதை எடுத்து பறவைகளுக்கு போட்டு விடுங்க. உங்களை பிடிச்ச தொந்தரவு விலகி போகும். யார்ட்டையும் ஏமாற மாட்டீங்க. வாழ்க்கை சக்சஸ் தான். காலையில எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. வாழ்க்கை தெளிவாகக்கூடிய ராசி மேச ராசி. சூப்பரா வருவீங்க. சிவாய நம.
இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தாங்க, இவருக்கு இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் யார் அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் அதிபதி. செவ்வாய் பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க, எல்லா யூனிஃபார்ம்டு சர்வீஸ்க்கும் எல்லா ஆளுமையான ஒரு வேலைகளுக்கும் தொழில்களுக்கும் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் தான் அதிபதியா இருப்பாரு. அதாவது போலீஸா இருக்கலாம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மிலிட்ரி பர்சன்ஸா இருக்கலாம், யூனிஃபார்ம்டு சர்வீஸ் எல்லாமே ஓகேங்களா, டாக்டர்ஸா இருக்கலாம், ஒரு பெரிய இடத்துல ஒரு ஆளுமையான பொசிஷன் இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் செவ்வாய் தான் அதிபதி. சரி, இந்த செவ்வாய் பகவான் வந்து சுபரா அசுபரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ ஆளுமைக்கு அவர் அதிபதியா இருந்தாலும் அவரை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொன்னாலும் அவர் வந்து அசுப கிரகம் தான். சரிங்களா? இந்த மேஷ ராசி வந்து செவ்வாயினோட ஒரு ராசி, செவ்வாயினோட லக்னம் அப்படின்றதுனால இந்த சனி பகவான் இவருக்கு வக்ரகதி அடையும் போது நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா? ஆக்சுவலி சனி பகவான் எங்க வக்ரகதி அடைகிறாரு? கும்பத்துல வக்ரகதி அடைகிறாரு. இந்த மேஷத்துக்கு பத்தாம் பாவம் பதினோராம் பாவம் ரெண்டுத்துக்குமே வந்து யாரு காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி பகவான் தான். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நல்லதும் கொடுக்கணும், எல்லாமே இவர் தான் கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஐயோ இப்ப பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல வந்து சனி பகவான் வராரே, கும்பத்துல வராரு, அப்ப நம்மளுக்கு தொழில் ரீதியான முடக்கம் இருக்குமா, தொழில் ரீதியான வருமானம் கெட்டு போயிடுமா, தொழில் ரீதியான பாதிப்பு இருக்குமா? ஜென்ரலா வந்து பாருங்க, நீங்க லைஃப்ல ரொம்ப நல்லா உங்க உத்தியோகம் ஓஹோன்னு வரணும்னாலும் அதுக்கு சனி பகவான் ஒரு பெரிய ஒரு ஹேண்டா இருப்பார் உங்களோட அப்லிஃப்ட்மெண்ட்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல லாபம் வரணும் அப்படின்னாலும் சனி பகவானோட ஒரு பெரிய ஹேண்ட் இருக்கும். இப்ப நீங்க நினைக்கிறது நியாயம்தான், அடடா நம்மளுக்கு வந்து லாபஸ்தானத்துல வந்து சனி பகவான் வந்து உட்கார்றாரே, வக்ரகதி அடைகிறாரே, பிரச்சனை ஏதாவது வந்துருமா அப்படின்னு நீங்க யோசிக்கிறது நியாயம்தான். ஆனா கவலைப்படாதீங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் பிரச்சனை வராது. வெற்றியை கொடுக்கக்கூடிய சனி அப்படின்னு தான் சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே வந்து பாருங்க, ஒரு அசுப கிரக அசுப கிரகத்தினோட ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அசுபர் வந்து ஒரு ஷேட் பிளானட் வந்து உட்காரும் போது அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெற்றிகளை குவிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா உங்க மேஷ ராசி செவ்வாயினோட ராசி, செவ்வாயினோட ஒரு ஆதிக்கம் பெற்ற ராசி, இதுல வந்து சனி வக்ரகதி அடையும் போது கண்டிப்பா உங்களுக்கு நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் நல்லது அப்படின்றது வந்துரும். ஓகேங்களா? சோ கவலைப்பட வேண்டாம். ஆஹ் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பாருங்க குரு பயிற்சி ரொம்ப சூப்பரா தான் இருக்கு. தன குடு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு ஆல்ரெடி நல்லா இருக்கு. இந்த நாலரை மாச காலகட்டத்துல ஏற்படுற கோள்களோட பயிற்சியும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா பாதகமா இல்லை, நல்லா தான் இருக்கு. அப்ப பயப்படணுன்ற அவசியமே இல்லை. சரி, ஓகே, இப்ப வக்ரகதி அடையும் போது நாங்க என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதுவும் பண்ண வேண்டாம். ஆஸ் you as usual அப்படியே இருங்க. ஏதாவது நீங்க வந்து பிசினஸ்ல எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், இந்த பிசினஸை வந்து இன்னும் கொஞ்சம் பெருக்கிறதுக்கு நாங்க பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஆஹ் அதே மாதிரி ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு விங் இருக்கு, ஒரு பிரான்ச் இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு வைக்கலாம்னு நாங்க யோசிக்கிறோங்க அப்படின்னா பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நல்லது, எல்லாமே சூப்பரா இருக்கும். கரெக்டா சொல்லணும், நாங்க காத்து உங்க சைடு, குருவும் சனியும் உங்களுக்கு ஃபேவரா இருக்காரு, அப்புறம் என்ன இருக்கு, கவலைப்படாதீங்க, நீங்க எல்லாமே பண்ணலாம். அதே மாதிரி பாருங்க, ஆல்ரெடி நான் ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கேன், அது ரொம்ப நாளா வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்குங்க, இப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மே மாசம் குரு பயிற்சி ஆன உடனேவே உங்களுக்கு ஓட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதாவது ஆமை மாதிரி இருந்த தொழில் வந்து நல்லா நிறைய நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். குரு பகவான் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வரும்போதே ஃபேமிலி ரீதியா நல்லா இருந்திருக்கும். வசதி வாய்ப்பு வசதி வாய்ப்பு நீங்க சம்பாரிச்சாதானே அந்த மாதிரி நல்லா இருந்திருக்கும். ஓட்டம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும். இப்ப இவரு வந்து பாத்தீங்கன்னா எரியிற விளக்குல என்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுவாரு. ஸோ உங்க தொழில் நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி தொழில ஏற்படுற வருமானம் அப்படின்றது நல்லா இருக்கும். ஆல்ரெடி ஒரு விங் வச்சிருக்கு, ஒரு பிரான்ச் வச்சிருக்கு, இன்னும் ரெண்டு மூணு வைக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா செய்யுங்க. எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா செய்யுங்க. ஆனா அகலக்கால் எப்பயுமே வைக்காதீங்க. இது வந்து உங்களுக்குன்னே இல்லைங்க, எல்லாருக்குமே. வரவுக்கு மிஞ்சி அதீதமா செலவு பண்றதுன்றது எனக்கும் வந்து கரெக்டான ஒரு ப்ரொசீஜர் கிடையாது, உங்களுக்கும் கரெக்டான ஒரு ப்ரொசீஜர் கிடையாது. அந்த விதத்துல சொல்றேனே தவிர சனியும் குருவையும் பார்த்து நான் சொல்லலை, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் பண்ணுங்க. இப்போ ஆல்ரெடி மேஷராசி மேஷ லக்ன நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்க நீங்க குரு பயிற்சி சொல்றீங்க, அதே மாதிரி இப்ப சனி வக்ரகதி அடையிறது சூப்பர்னு சொல்றீங்க, எங்க லைஃப்ல ஒண்ணுமே வர மாட்டேங்குதே, எல்லா ஜோஷியர்களும் அப்படிதான் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல சொல்றீங்க. ஆனா கவலைப்படாதீங்க, இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து அது கொஞ்சம் மாறும். பட் ஆன் the whole நல்லா இருக்கு அப்படின்றதுனால ஊருக்கே நல்லா இருக்கு, நம்மளுக்கு மட்டும் என்ன ஊருக்கே விளக்கெரியுது, நம்மளுக்கு மட்டும் என்ன இருட்டா இருக்க போகுது, நம்மளுக்கும் விளக்கெரியும், வெளிச்சம் கொஞ்சம் கம்மியா வரலாம், அவ்வளவுதான். சோ கவலைப்படாதீங்க, தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி பாருங்க, இப்ப ஃபேமிலியில ஏதாவது ஒரு நல்ல விஷயம்லாம் நாங்க பிளான் பண்றோங்க, பண்ணலாமா? கல்யாணம் பிளான் பண்றோம், குழந்தைங்களுக்கு வந்து அதாவது ஆல்ரெடி கல்யாணம் ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஆகுது, இப்ப நாங்க ஐவிஎஃப் மாதிரி பிளான் பண்றோம், பண்ணலாமா அப்படின்னா தாராளமா பண்ணலாங்க. சனி பெருசா வந்து கல்யாணத்தை குழந்தை பாக்கியத்தை அதெல்லாம் கெடுக்க மாட்டார், விரைய செலவை கொடுப்பார். பாதகமா இருந்தாரு அப்படின்னா உங்களுக்கு இப்ப பாதகமா இல்லையே, சாதகமா தானே இருக்காரு. குரு குரு வந்து சாதகமா இருக்காரு, அது அத்தனையும் கொடுக்கக்கூடியவர் குரு. சோ ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க பாட்டு உங்களோட அப்லிஃப்ட்மெண்ட்க்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனையும் செய்யலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனியினோட விசேஷ பார்வை வந்து உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. சனியினோட விசேஷ பார்வை உங்களோட சாதகமான இடத்துலதான் விழுது. ஸோ உங்களுக்கு ஃபேமிலி ரீதியா கான்ஃபிளிக்ட் இருக்காது, ஓகேங்களா? ஆரோக்கிய ரீதியா கான்ஃபிளிக்ட் இருக்காது. அதாவது ஆரோக்கிய ரீதியா இவ்வளவு நாள் வந்து எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துங்க, ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கு, இப்போ வந்து அதுல இருந்து எங்களால ஓவர் கம் பண்ண முடியல அப்படின்னா இந்த நாலரை மாச காலகட்டத்துல ஓவர் கம் பண்ணலாம் நீங்க. அதுக்கான ஒரு டைம் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஒரு வருஷமே உங்களுக்கு நல்லா இருக்கு குரு பயிற்சினால. ஸோ அது வந்து நல்லா இருக்கும். ஃபேமிலி ரீதியா நல்லா இருக்கும், தொழில் ரீதியா நல்லா இருக்கும், உங்களோட அந்தஸ்து உயரும். அதே மாதிரி தொழில்ல நிறைய கான்ஃபிளிக்ட்ஸ் இருந்துச்சுங்க, பிரச்சனை இருந்துச்சு, தொழில வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து ரொம்ப நிம்மதியா இல்லை, கூட சக ஊழியர்களோட பிரச்சனை இருந்துச்சு அப்படின்லாம் சொல்வீங்க. அப்படியெல்லாம் இருந்திருக்கலாம், அது எல்லாமே மாறுங்க, கவலைப்படாதீங்க. வருமானம், வசதி, வாய்ப்பு, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இருக்கும். மெயினா இந்த நாலரை மாச காலகட்டம் வருமானம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அதுதான் சொன்னேன், மேஷ ராசிக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய சனி அப்படின்னு நான் சொன்னேன், ஓகேங்களா? சோ உங்களுக்கு வந்து நீங்க இதை எப்படி ஃபேவரா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் ரீதியா நிறைய யோசிங்க, நிறைய நிறைய வந்து உழைங்க, உங்களோட உழைப்பை நிறைய முதலீடா போடுங்க, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கிளீனா எடுத்துருவீங்க, ஓகேங்களா? வாழ்த்துக்கள்.
இதுல வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளஸ் இருக்குன்னா குட்டியூண்டாவது மைனஸ் இருக்கும் இல்லைங்களா, கொஞ்சோண்டாவது மைனஸ் இருக்கும். அந்த மாதிரி என்ன மைனஸ் உங்களுக்கு மேஷ ராசி மேஷ லக்ன அன்பர்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து தொழில பயங்கரமா அப்லிஃப்ட் ஆவீங்க. சுத்தி எல்லாமே பிளஸ் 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 பிளஸ்ஸா இருக்கும். ஆனா ஒண்ணு மைனஸா இருக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களோட மனசு. நம்மளுக்கு வந்து பாருங்க, தொழில வந்து நம்ம நிறைய என்ஹான்ஸ் பண்றோம், வே தொழிலை அபிவிருத்தி பண்றோம், காசு பணம் நிறைய நம்மளுக்கு வரப்போகுது அப்படின்னா அதுக்கான உழைப்பு நம்ம நிறைய போடுவோம்ல. ஸோ மென்டலி ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் வரும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்க, மன ரீதியான குழப்பங்கள், இரிட்டபிலிட்டி, அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் இது எல்லாமே இருக்கும். மன ரீதியான பதட்டம், ஆங்ஸைட்டி இது எல்லாமே இருக்கும். இதை கொஞ்சம் ஓவர் கம் பண்ணுங்க. முடியும்னா தியானம் பழகலாம், முடியலன்னா கொஞ்சம் உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெஸ் பர்ஸ்டர் மாதிரி உங்களுக்குன்னு ஏதாவது இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஓகே, எல்லாமே சாதகமா இருக்குது அப்படின்னாலும் நாங்க சில பல பரிகாரங்கள் சொல்லதாங்க செய்வோம். அது எதுக்கு அப்படின்னா உங்களோட நல்ல நேரத்தை இன்னும் கொஞ்சம் நல்லதாக்கிக்கிறதுக்கு. அப்ப இன்னும் கொஞ்சம் நல்லதாக்கிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க மனசு வந்து ஃப்ரீயா இருக்கணும். அட் the same time வந்து பாத்தீங்கன்னா வேலையில முழு கவனத்தை நீங்க செலுத்தணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம், சந்திர பகவானை கும்பிடலாம். சந்திர பகவானை கும்பிடுறது அப்படின்றது பெருசா நீங்க செய்ய எதுவும் செய்யணுன்றது இல்லைங்க. டெய்லி வந்து சந்திரன் வருவார் பார்த்தீங்களா, அந்த சந்திரனை சந்திர காயத்ரி அப்படின்னு இருக்குங்க. அந்த சந்திர காயத்ரி இருபத்தி ஓரு முறை சொல்லிட்டு கையெடுத்து அவரை கும்பிட்டுட்டு வந்துருங்க. இவ்வளவுதான். சாயங்காலம்னா டெய்லி இருபத்தி ஒரு முறை சந்திர காயத்ரி. அந்த சந்திர காயத்ரி நீங்க கூகுள்ல தேடி பாருங்க, கிடைக்கும். அந்த சந்திர காயத்ரி ரெண்டு வரி லைன் தான், அதை சொல்லிட்டு கும்பிடுங்க. உங்க மனசு ஆரோக்கியமா இருக்கும். சனி உங்களுக்கு சூப்பரா நல்லதுதான் செய்ய போறாரு, குரு ஆல்ரெடி நல்லதுதான் செய்யறாரு, எல்லா கிரகங்களும் ஃபேவரா இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் வாழ்த்துக்கள்.